Hey guys, நான் உங்களோட ஹாஜா. ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாபிக் என்னன்னாக்கா, அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் வந்துட்டு என்னென்ன ஹேபிட்ஸ் வச்சுருப்பாங்க, ஸோ சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக மாறுறதுக்கு என்னென்ன ஹேபிட்ஸ் வேணும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்மள நிறைய பேருக்கு வந்து ஆசை நிறைய படும். அதாவது நம்ம பில்கேட்ஸ் ஆக மாட்டோமா, இல்லை வந்துட்டு ஒரு அம்பானி ஆக மாட்டோமா அப்படின்ட்டு ஆசை இருக்கும். ஆனால் அந்த பட்ட ஆசையை ஸோ எப்படி நிறைவேற்றுறது, எப்படி அச்சீவ் பண்ணுறங்கிற விஷயம் நம்ம தெரியாமல் இருப்போம். இப்போ நானுமே ஆசைப்பட்டிருக்கேன், சரி நான் பெரிய ஆளாகணும், எப்படியாவது எல்லாரும் முன்னாடி ரீச் ஆகிடணும் அப்படின்லாம் ஆசைப்படுறோம். எல்லாருமே ஆசைப்படுறோம். ஆசைப்படுறதுங்கிறது இயல்பாகவே இருக்குது. ஆனால் அந்த ஆசையை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறது அப்படிங்கிற விஷயம் நமக்கு இதுவரையும் தெரியல. ஸோ ரெண்டு விஷயம் பண்ணுறோம், மூணாவது விஷயம் பண்ணும்போது தடுமாறி கீழே விழுந்துட்டோம். கீழே விழுந்துட்டா சரி ஓகே நம்மளால் முடியாது, இதுக்கப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் ட்ரை பண்ணிட்டு ஸோ அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். அது மாதிரி வீட்லேயும் சப்போர்ட் இருக்காது நிறைய பேருக்குமே. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ ஒரு விஷயம் நீங்கள் எடுக்கிறீங்கனாக்கா எவ்வளோ அடி வந்தாலும் பரவாயில்ல, பத்து பேர் பத்து விதமாக பேசினாலும் பரவாயில்ல, உங்களோட குறிக்கோள் கரெக்டாக இருக்கணும். ஓகே என்னால் முடியும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ துன்பப்பட்டாலும் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுற வரையும் நான் பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வெறியோடு நீங்கள் இருந்தால் போதும், கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போயிடலாம். ஸோ அதுக்கு என்னென்ன ஹேபிட்ஸ் தேவை அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு பத்து ஹேபிட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த பத்து ஹேபிட்டை நீங்கள் டெய்லி லைஃப்பில் வந்து ரொட்டீனாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அச்சீவ் பண்ணலாம். ஆனால் எடுத்த குறிக்கோளை நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஸோ என்னென்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான குறிக்கோள், அதாவது உங்களுக்கான நோக்கம், கோலை வந்து செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான கோல் நீங்கள் செட் பண்ணுங்கள். இந்த விஷயம் நான் வந்து கிரிக்கெட் பிளேயர் ஆவேன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் அதிலே தெளிவாக இருக்கணும். ஸோ சைட் பை சைடு இன்கம்க்கு நீங்கள் ஏதாச்சும் வச்சுக்கோங்க. இந்த கோல் அப்படிங்கனால அதிலே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. வருமானம் இல்லாமல் வந்துட்டு நீ கிரிக்கெட் கிரிக்கெட்னு அலைஞ்சிட்டு இருக்க, ஸோ அதனால் என்ன ஃபாய்தா, என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம இடம் வைக்கக்கூடாது. என்னோடய லைஃப்பில் நான் வந்துட்டு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். அட் the same time என்னோடய கோலில் நான் தெளிவாக இருப்பேன், யார் என்ன சொன்னாலும். ரெண்டாவது விஷயம், உங்களோட லைஃபுக்கு நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் வந்து உங்களோட லைஃபுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தே ஆகணும். நீங்கள் எடுக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது என் லைஃப்பில் என்ன நடந்தாலும் நான் தான், என்ன நான் எடுத்த முடிவு ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அதனால எடுத்தேன் இதனால எடுத்தேன் எதுவுமே சொல்லக்கூடாது. நான் என்னோட முடிவு வந்துட்டு என் லைஃபுக்கு நான் எடுத்திருக்கேன், எனக்கு தெளிவாக தெரியும், நான் இந்த விஷயத்தை நோக்கி பயணிச்சிட்ருக்கேன், பட் இன்கம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். அதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆமாம் நான் கஷ்டப்பட்டாலும் நான் தான் எடுத்தேன், நான் எடுத்த முடிவு தான், நான் கஷ்டப்பட்டால் கஷ்டப்படுறேன், ப்ராப்ளம் கிடையாது. இப்போ கஷ்டப்படுங்க, கண்டிப்பாக பின்னால் நல்லா இருக்கலாம். மூணாவது விஷயம் செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு விஷயம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் பஞ்சுவலாக இருக்கணும் எல்லாத்துலேயுமே. ஓகே ஒரு விஷயம் எடுத்துட்டோம் நம்ம கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே தடங்கள் வரவே கூடாது. தடங்கள் வந்தாலுமே எதிர்த்து போராடக்கூடிய சக்தி, மன தைரியம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். யார் என்னெல்லாம் சொல்லட்டும், என் விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன். ஸோ ஒரு விஷயம் நான் எடுக்கிறேன் அப்படின்னாக்கா அந்த விஷயத்தில் என்னென்ன டிசிப்ளினாக நம்ம பண்ணணுமோ அந்த விஷயம் எல்லாத்தையும் பண்ணிடணும். நாலாவது விஷயம் செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து என்ஜினியர் ஆக போகிறோம்னு நினச்சிங்களேன். என்ஜினியர் ஆகிறதுக்கு என்னென்ன வேணும்? தியரட்டிக்கலாக எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு வேணும், ப்ராக்டிக்கலாக மைண்ட் செட் நமக்கு வந்துட்டு ப்ராக்டிக்கல் மைண்ட் செட் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து என்ஜினியராக இல்லை என்ஜினியராக ப்ரூவ் பண்ணவே முடியும். மற்றபடி என்ஜினியர்ஸ் என்ஜினியர்ஸ்னால் நார்மலாக தெரியும், என்ஜினியர்ஸ் யாருக்குமே வேலையே கிடைக்கல இங்கே யாருக்குமே. என்ஜினியர்ஸ்க்கு வந்துட்டு வேலை கிடைக்காதுக்கான முக்கிய ரீசன் வந்துட்டு நம்ம கிட்ட ஸ்டஃப் இல்லை. ஸ்டஃப் இருக்கிற எத்தனையோ என்ஜினியர்ஸ் வந்து ஸ்டஃப் இருக்கிற என்ஜினியர்ஸ் வேலையில தான் இருக்காங்களே.
இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்கும், எப்படி இருந்தால் உங்ககிட்ட ஸ்டஃப் இருக்கணும். அதுதான் செல்ஃப் டெவலப்மெண்ட். நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு என்ஜினியருக்கு உண்டான திறமை உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அஞ்சாவது விஷயம் வந்துட்டு நிறைய புக்கு படிக்கணும், நிறைய படிக்கணும். படித்தா மட்டும்தான் அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ நிறைய, அதாவது புக்குனா ஒரே புக்கை திரும்ப படிக்க கிடையாது, புது புது புக்கு, அடுத்து என்ன கிடைக்கும் அடுத்து என்ன கிடைக்கும், தேடல் இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம வந்து கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறது தவறு, கற்றுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆவாங்க. ஸோ அதனால் புக்ஸ் படிக்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல ஹேபிட்டாக இருக்கும். ஆறாவது வந்து time management. So time management அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ ஏன் இதை நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து லத்தாஜிக்காக இருப்போம் நம்ம. சரி ஓகே, ஆறு மணிக்கு பண்ணணும்னு ஒரு விஷயம் நம்ம செட் பண்ணிட்டோம்னாக்கா ஆறு மணின்னு ஆரம்பித்தா அது ஏழு மணி எட்டு மணி ஆகிடும். ஆறு மணினா ஆறு மணிக்குள்ளே முடிச்சிடணும். அதான் டைம் மேனேஜ்மெண்ட். ஒருத்தவங்க கூப்பிட்றாங்களா, நான் ஃபைவ் ஓ கிளாக் அங்கே இருப்பேன், ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு அங்கே இருந்தீங்கன்னா அதுதான் டைம் மேனேஜ்மெண்ட். ஏழாவது விஷயம் வந்துட்டு ரிஸ்க் எடுக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உள்ளே நுழைஞ்சிட்டோம், ஸோ எவ்வளோ பெரிய ஆழமாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, எந்த நிலைமைக்கும் நான் போவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டஃப் நம்மக்கிட்ட இருக்கணும். ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் உங்களால் அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஆமாங்க, பெரிய பள்ளம் இருக்குது, நான் ஓடி வந்து தாண்டுவேன்டா கண்டிப்பாக தாண்டுவேன்னு நினச்சி நீங்கள் ரிஸ்க் எடுங்க, கண்டிப்பாக தாண்டி. எட்டாவது விஷயம், கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தூக்கி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதாவது என்னன்னாக்கா, எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் வந்து சஃபர், அதாவது எல்லாருக்குமே உண்டு ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது, எல்லாருமே ஆவாங்க. ஸோ எந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரகிள் ஆனாலும் ஓகே நெக்ஸ்ட்டு போகலாம் நெக்ஸ்ட்டு போகலாம், அந்த மன தைரியம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களால் வந்துட்டு அச்சீவ் பண்ண அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு ஸோ ஒன்று ஒன்றா ருசிக்க முடியும். இல்லைனா வந்துட்டு கடைசி வரையும் முடியாது. ஸ்ட்ரகிள் இல்லாமல் எந்த ஒரு வெற்றியும் கிடையாது. கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை ஏற்றுட்டு அடுத்த நிலைமைக்கு போய்கிட்டே இருக்கணும். அப்படி போனால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்கவே முடியும். ஸோ எல்லாருமே பிடிச்சி இழுப்பாங்க, சட்டையை பிடிச்சி கிழிக்காத குறையாக அவங்கள வந்து இழுப்பாங்க, நீ போகாத போகாத போகாத, அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே கூடாது. அடுத்த லெவல் போகணுண்டாக்கா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, எவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்தாலும் பரவாயில்ல, நான் கீழேயே விழுந்தாலும் நான் எந்திரிச்சு போவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு கட்ஸ் இருந்தால் போதும், நீங்கள் அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக ஆயத்தம் ஆகிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஆனால் எந்த நிலைமையிலையும் இது கண்டினியூ ஆகணும். உங்கள் லைஃப்பில் லைஃப் லாங் நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்துட்டு அச்சீவ் பண்ணலாம். ஒன்பதாவது விஷயம் என்னன்னாக்கா, உங்களுக்கான வழியை நீங்கள் அமைச்சிக்கணும். அடுத்தவங்க போன பாதையில் போகணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு பாதையை நீங்கள் வந்து உருவாக்குங்க. ஸோ இன்னொருத்தவங்க போயிட்டாங்க, ஸோ அது பின்னாடி நான் போகிறேன், நான் ஆக்டராக போகிறேன், இது அதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன டெசிஷன் எடுக்கிறீங்களோ அதை கடைசி வரையும் அதிலே இருங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் மாறாதீங்க. நான் எனக்குன்னு ஒரு வழியை நான் உருவாக்குவேன், அந்த வழியில தான் நான் பயணிப்பேன் அப்படிங்கிற நீங்கள் வந்து கட்ஸாக ஒரு கம்பீரமாக நின்றீங்கன்னா யாருமே உங்களால் த முட்டுக்கட்டை போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னால் முடியும், நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ஸோ பத்தாவது விஷயம், இந்த விஷயத்தை நான் ஏன் பத்தாவதாக வச்சேன் அப்படின்னாக்கா, நம்ம செய்கிற வேலை வந்துருக்கு பார்த்தீங்களா, ஒரு வேலை செய்யலைங்க அதை பிடிச்சி செய்யுங்க. எந்த ஒரு வேலை இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலையை பிடிச்சி செய்யாத வரையும் உங்களுக்கு வந்துட்டு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது.
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அந்த ஒர்க்கை வந்து நீங்கள் லவ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் லவ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முன்னேறிட்டே போகலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சரி ஒரு பொண்ணையே உஷார் பண்ணணும்னு நினைக்க வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம் நம்ம? ஸோ பின்னால் அலைஞ்சிட்டே இருப்போம். என் அதாவது அதுலேயே நம்ம குறிக்கோளாக இருப்போம். இதுதான் பெரிய எக்ஸாம்பிள். இதில் உள்ள பத்துக்குமே வந்து பெரிய எக்ஸாம்பிள் இதுதான். ஒரு பொண்ணை வந்துட்டு உஷார் பண்ணணும்னாக்கா நம்ம என்னென்ன பண்ணுவோம், ப்ரொப்போஸ் பண்ணுவோம், நிறைய விஷயம் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா. ஆனால் அதில் நம்ம தெளிவாக இருப்போம், இந்த கோல் நமக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம தெளிவாக இருப்போம் பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரி இருக்குன்னு சொல்லலை, யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இதை நீங்கள் இப்போ இதாக எடுத்துகிட்டு சரி ஓகே ஹாஜா சொல்லிட்டான், ஸோ அதனால் வந்துட்டு ஒரு பொண்ணை உஷார் பண்ணி காமிக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, ஒரு விஷயம் செய்றீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து லவ் பண்ணி பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு வந்துட்டு வேறு லெவல் கொண்டு போகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் முக்கியமாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிறேங்க. Thank you so much.